ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், T N P S C விட்டுருக்கிற தமிழ் தகுதி தேர்வு வினாத்தாள்களை நம்ம தினமும் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கும் அதே மாதிரி தான் ஒரு தமிழ் தகுதி தேர்வு வினாத்தாளை எடுத்திருக்கோம். இந்த வினாத்தாளில் மொத்தம் நூறு கேள்வி இருக்குது. இதில் இருக்கிற ஐம்பது கேள்வியை நம்ம முந்தைய வீடியோவில் பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் மீதம் இருக்கிற ஐம்பது கேள்வியை பார்க்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த ஐம்பது கேள்வியை முழுமையாக பாருங்கள். ஐம்பது கேள்வியை முடிச்சுட்டு எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் வீடியோவுக்கு லைக் போடுறதுங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ வீடியோவை பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி, நம்ம இன்றைய வினாக்களை பார்க்கலாங்களா? ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வி பொறுத்துக்க டைப்பில் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக பொருத்தணும். ஈன்று, கொம்பு, கழித்திட, விடுதி. இதை கரெக்டாக பொருத்தணும். பொருத்துங்க பார்க்கலாம். பொருத்தியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை சீதா ஆன்சர். ஈன்று அப்படின்னா தந்து, கொம்பு அப்படின்னா கிளை, கழித்திட அப்படின்னா மகிழ்ந்திட, விடுதினா தங்குமிடம். அப்போ சி தான் ஆன்சர். ஐம்பத்தி இரண்டாவது கேள்வி சொல் பொருள் பொருத்துக. சொல்லையும் பொருளையும் பொருத்தணும். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. பருதி, வெறுப்பு, துயின்று, பயின்று. விடையை பார்க்கலாங்களா? விடை ஏ தான் ஆன்சர். பருதி அப்படின்னா கதிரவன், வெறுப்பு அப்படின்னா மலை, துயின்று அப்படின்னா உறங்கி, பயின்றுனா கற்று. அப்போ விடை ஏ தான் ஆன்சர். ஐம்பத்தி மூன்றாவது கேள்வி சொல் பொருள் பொருத்துக. சொல்லையும் பொருளையும் பொருத்தணும். அவள், சுவல், பழனம், புறவு. இதை கரெக்டாக பொருத்துங்க பார்க்கலாம். பொருத்தியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை சி தான் ஆன்சர். அவள் அப்படின்னா பள்ளம், சுவல் அப்படின்னா பிடரி, பழனம் அப்படின்னா வயல், புறவு அப்படின்னா காடு. அப்போ ஆன்சர் சி. ஐம்பத்தி நான்காவது கேள்வி பிழை திருத்துதல். ஒரு ஓர் அடிப்படையில் சரியான பதிலை நம்ம கண்டுபிடிக்கணும். கீழே இருக்கிற நான்கு தொடரில் எது சரின்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாங்களா? ஓர் அழகிய நகரம் என்பது சரி. அதாவது உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் வரணும். ஆ என்பது ஒரு உயிரெழுத்து, அதுக்கு முன்னாடி இங்கே ஓர் வந்திருக்கு, கரெக்டு. மற்றதில் ஒரேன்னு வந்திருக்கு, ஒன்று வந்திருக்கு, ஒன்று வந்திருக்கு, மற்றதெல்லாமே தப்பு தான். ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி பிழை திருத்துக. கரடி ஒரு அணைத்துண்ணி. இங்கே வந்து ஒரு ஊர் அடிப்படையில் எது தவறோ அதை நம்ம சரியாக சொல்லணும். தவறை கண்டுபிடிச்சிட்டு அதை திருத்திட்டு சொல்லணும். ஒரு அப்படிங்கிறது வராது, ஏன்னா ஆ என்பது உயிரெழுத்து. ஸோ அதுக்கு முன்னாடி ஓர் தான் வரணும். அப்போ விடை ஓர். ஐம்பத்தி ஆறாவது கேள்வி விடை வகைகள். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல். கடைக்கு போவாயான்னு கேட்குறாங்க, போக மாட்டேன்னு சொல்கிறாரு. இது மறை விடை.
ஐம்பத்தி ஏழாவது கேள்வி, விடை வகைகள். உனக்கு கதை எழுதத் தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுதத் தெரியும் என்று கூறுவது. கதை எழுத தெரியுமான்னு கேட்குறாங்க, எனக்கு கட்டுரை எழுத தெரியும்னு சொல்கிறாரு. இது எந்த டைப்பான விடைன்னு கேட்குறாங்க. இது இனமொழி விடை. ஐம்பத்தி எட்டாவது கேள்வி, அலுவல் சார்ந்த சொற்கள். கலை சொற்களை கரெக்டாக பொருத்தணும். பொறுத்துங்க பார்க்கலாம். எளிமையாக தான் கொடுத்துருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை ஏ தான் ஆன்சர். இன்டர்நெட்னா இணையம், ஆன்டி கிளாக் வைஸ்னா இடஞ்சுழி, இமெயில்னா மின்னஞ்சல், சர்ச் என்ஜின்னா தேடுபொறி. அப்போ ஏ தான் ஆன்சர். ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி, கலைச்சொல்லின் பொருளறிந்து சரியான விடையை தெரிவு செய்க. ஆடிட்டர். ஆடிட்டர்னா யாருங்க? தமிழில் சொல்லணும். விடையை பார்க்கலாங்களா? விடை பட்டய கணக்கர். அறுபதாவது கேள்வி, கலை சொல்லுக்கேற்ற சரியான தமிழ் சொல்லை எழுதுக. அஃபிடவிட். அஃபிடவிட் இதுக்கான சரியான தமிழ் சொல் என்ன கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? ஆணை உறுதி ஆவணம், இதை சரி. அறுபத்தி ஒன்றாவது கேள்வி, பழம் நழுவி பாலில் விழுந்தது போல. இது வந்து ஒரு ஊமைங்க. இந்த ஊமை தொடர் உணர்த்தும் பொருளை தேர்க. இந்த ஊமை தொடருடைய பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை இரட்டிப்பு மகிழ்ச்சி, டபுள் சந்தோஷம். அதுதான் பழம் நழுவி பாலில் விழுந்தது போல. அறுபத்தி ரெண்டாவது கேள்வி, திருவிழாவை காண மக்கள் திரண்டு வந்தனர். இந்த தொடருக்கு ஏற்ற ஊமை தொடரை தேர்க. இதை வந்து ஊமையாக சொல்லணும். எப்படி சொல்ல முடியும்? விடையை பார்க்கலாங்களா? விடையை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மடை திறந்த வெள்ளம் போல என்பது சரி. அறுபத்தி மூன்றாவது கேள்வி, கம்பி நீட்டுதல் என்னும் ஊமை கூறும் பொருள் எதுவென கண்டறிக. கம்பி நீட்டுதல்னா என்னங்க? அவன் கம்பி நீட்டிட்டான் பாரு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. இப்போ உதாரணமாக நான் கூட சொல்லுவோம்ல, இந்த மாதிரி வீடியோவுக்கு லைக் போடாமல் கம்பி நீட்டிட்டாங்க பாரு அப்படின்னு நான் சொல்லுவோம்ல. அப்படி நான் சொல்ல மாட்டேன், பேச்சுக்கு சொல்லுவோம். கம்பி நீட்டுதல் அப்படின்னா விரைந்து வெளியேறுதல் என்று அர்த்தம். அறுபத்தி நான்காவது கேள்வி, எவ்வகை வினை என கண்டறிக. அவன் திருந்தினான். அவன் திருந்தினான், இது எந்த டைப்பான வினைன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை தன் வினை. அறுபத்தி ஐந்தாவது கேள்வி, எவ்வகை வாக்கியம் என கண்டு எழுதுதல். சட்டி உடைந்து போயிற்று, இது எவ்வகை வாக்கியம்னு கேட்குறாங்க. சட்டி உடைந்து போயிற்று. விடையை பார்க்கலாங்களா? செயப்பாட்டு வினை. அறுபத்தி ஆறாவது கேள்வி, எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. அதாவது கீழே நாலு தொடர் கொடுத்துருக்காங்க, அதில் கரெக்டான வாக்கியத்தை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம், எது கரெக்டான வாக்கியம்? கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா?
விடை டி தான் சரியாக உள்ளது. குமரன் மழையில் நனைந்தான் என்பது உடன்பாட்டு வினை தொடர், இது கரெக்டு. மற்றதில் என்ன தவறு இருக்கு? குமரன் மழையில் நனையவில்லை என்பது வினா தொடர் கிடையாது. அப்துல் நேற்று வருவித்தான் என்பது எதிர்மறை வினை தொடர் கிடையாது. உள்ளே பேசிக் கொண்டிருப்பவர் யார், இது வந்து பிறவினை தொடர் கிடையாது. சரிங்களா? மற்றதில் எல்லாமே தவறு இருக்கிறது. அறுபத்தி ஏழாவது கேள்வி, விடைக்கேற்ற வினா அமைக்க. அவங்க விடையை கொடுத்துருக்காங்க, அதுக்கான வினாவை நம்ம சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முதலே ரஷ்யா உள்ளிட்ட பல நாடுகள் செயற்கைக்கோளை ஏவியிருக்கின்றன. இது வந்து விடைங்க. இந்த விடைக்கு ஏற்ற வினா எப்படி வரும்னு கேட்டிருக்காங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? எந்த ஆண்டு முதல் ரஷ்யா உள்ளிட்ட பல நாடுகள் செயற்கைக்கோள்களை ஏவியிருக்கின்றன? இதுதான் சரி. அறுபத்தி எட்டாவது கேள்வி, நம் முன்னோர் இயற்கையோடு இயைந்த வாழ்வு நடத்தினர். இது வந்து விடைங்க. இந்த விடைக்கேற்ற வினா என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? யார் இயற்கையோடு இயைந்த வாழ்வு நடத்தினர்? இதுதான் சரியான வினாவாக வரும். அறுபத்தி ஒன்பதாவது கேள்வி, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். இந்த விலைனா என்ன, இந்த விலைனா என்ன, இதுக்கான வேறுபாடை கேட்குறாங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? இந்த விலைனா பொருளுடைய மதிப்பு, இந்த விலைனா விளைவித்தல், அதாவது உண்டாக்குதல். எழுபதாவது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்தணும். இங்கே என்ன பண்ணியிருக்காங்க? சொற்களை மாற்றி மாற்றி போட்டிருக்காங்க. எது சரியாக வந்திருக்குன்னு நம்ம சொல்லணும். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? சீதா ஆன்சர். வழிபாட்டு கூட்டத்தில் மாணவர்கள் சீருடையுடன் நின்றனர். இதுதான் கரெக்டு. எழுபத்தி ஒன்றாவது கேள்வி, சரியான அகர வரிசையை தேர்ந்தெடு. கரெக்டான அகர வரிசையை கேட்குறாங்க. கண்டுபிடிங்க பார்க்கலாம். ரொம்ப எளிமையாக தான் கொடுத்துருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை சி தான் ஆன்சர். ஃபஸ்ட்டு ஊ வரணும், அப்புறம் ஏ, அப்புறம் மா, அப்புறம் நெடில் மா. இதான் சரி. எழுபத்தி ரெண்டாவது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி தொடரை எழுதுக. இங்கே என்ன பண்ணியிருக்காங்க? சொற்களை வந்து முன்ன பின்ன மாற்றி போட்டிருக்காங்க. அதை சரியான தொடராக மாற்றி நம்ம சொல்லணும். விடையை பார்க்கலாங்களா? விடை டி தான் ஆன்சர். தமிழ் நல்ல புகழ் மிகுந்த புலவர்களுக்கு கூர்மையான வேல் போன்ற கருவியாகும். இதான் ஆன்சர். எழுபத்தி மூன்றாவது கேள்வி, அகர வரிசைப்படி எழுதுக. கோப்பெரு நற்கிள்ளி, காவற்பெண்டு, புறநானூறு, வீரம், சோழன். இதை கரெக்டான அகர வரிசையில் எழுதணும். அகர வரிசைனா தாங்க எல்லாத்துக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் இங்கே ஓரளவுக்கு எளிமையாக தான் இருக்குது. விடையை பார்க்கலாங்களா? விடை பி தான் ஆன்சர். ஏன்னா ஃபஸ்ட்டு கா வரணும். இங்கே பாருங்கள் கோ வராது, இங்கே பாருங்கள் சோ வராது, இங்கே பாருங்கள் வி வராது. அப்போ இதுதான் ஆன்சர். மற்றதை நம்ம பார்க்கவே தேவையில்ல, அப்படியே ஆன்சர் போட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? அடுத்தது எழுபத்தி நாலாவது கேள்வி, பின்வரும் இசைக்கருவிகளின் பெயர்களை அகர வரிசைப்படுத்துக.
படகம், தவில், கணப்பறை, பேரியாழ், உருமி, உடுக்கை, தவண்டை, பிடில், நாகசுரம், மகுடி. இதை வந்து கரெக்டான அகர வரிசையில் அமைக்கணும். இங்கேயும் நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கிற மாதிரி கொடுத்து வச்சுருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை டி தான் ஆன்சர். ஏன்னா அகர வரிசையில் வரும்பொழுது ஃபஸ்ட்டு உயிரெழுத்து தான் வரணும். ஊ என்பதுதான் உயிரெழுத்து, மற்றது எல்லாமே உயிர்மெய் எழுத்து தான். இங்கே பாருங்கள், நா வராது, கா வராது, பா வராது, ஊ தான் வரும். சிலர் வந்து கா வரும்னு நினச்சி போட்டுருவாங்க. அப்படி போட்டுறக்கூடாது, தவறு. சரிங்களா? ஃபஸ்ட்டு ஊ தான் வரணும். அப்போ இதுதான் ஆன்சர். எழுபத்தி ஐந்தாவது கேள்வி, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இங்கேயும் அகர வரிசையில் அமைக்க சொல்லியிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? எளிமை தான், பி தான் ஆன்சர். ஃபஸ்ட்டு கூ வரணும், ஃபஸ்ட்டு வே வராது, தா வராது, தா வராது. ஸோ இதை வச்சு ஆன்சர் போட்டு போயிடலாம். சரிங்களா? ரொம்ப டெப்த்தாலாம் உள்ளே போய் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம ஃபஸ்ட்டு சொல் வந்து மாறி இருந்து அதில் விடையை கண்டுபிடிச்சிட்டாவே நம்ம போட்டு போயிட்டே இருக்கணும். சரிங்களா? இந்த எக்ஸாமில் வந்து டைமை வந்து சேவ் பண்ணணும். இப்படி உட்காந்து இல்லை குன்று, செங்கடல், தக்காளி, பஞ்சு இதெல்லாம் வந்து வரிசையாக பார்த்துக்கிட்டு இருந்தால் அங்கே வந்து டைமை வேஸ்ட் பண்ணிடுவோம். சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? எழுபத்தி ஆறாவது கேள்வி, விதை என்ற வேர்ச்சொல்லின் எதிர்மறை தொழில் பெயர் என்ன? விதை என்பது ஒரு வேர் சொல்லுங்க. இதிலிருந்து எதிர்மறை தொழில் பெயரை உருவாக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். விதை, விதைனா விதைக்கிறது, அதுக்கு எதிர்மறையான தொழில் பெயர் விதையாமை. எழுபத்தி ஏழாவது கேள்வி, வினைமுற்று வினையெச்சம். அதாவது பாடினால் என்பது வினைமுற்று, கண்ணகி என்பது வினையெச்சம். பாடினால் கண்ணகி என்பது எவ்வகையான தொடர்னு கேட்குறாங்க. எவ்வகையான தொடர் கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை பார்க்கலாங்களா? வினைமுற்று தொடர். அதாவது பாடினால் கண்ணகி என்பது வினைமுற்று தொடர். எழுபத்தி எட்டாவது கேள்வி, ஆள் என்னும் வேர்ச்சொல்லின் தொழில் பெயரை கண்டறிக. இது வந்து வேர் சொல்லுங்க, இதிலிருந்து தொழில் பெயரை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. விடையை பார்க்கலாங்களா? ஆளல் என்பது தொழில் பெயர். எழுபத்தி ஒன்பதாவது கேள்வி, வேர் சொல்லை தேர்வு செய்க. செய்தான், செய்தான் இதிலிருந்து வேர் சொல்லை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? செய் என்பது வேர் சொல். எண்பதாவது கேள்வி, குமைந்தனை இந்த சொல்லிலிருந்து வேர் சொல்லை தருக. இதிலிருந்து வேர் சொல்லை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. விடை குமை என்பது சரி. எண்பத்தி ஒன்றாவது கேள்வி, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வெறுப்பு, சிலம்பு, பொறுப்பு, குன்று ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? இந்த சொற்கள் எல்லாமே எதை குறிக்கும் கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? மலையை குறிக்கும். எண்பத்தி இரண்டாவது கேள்வி, தலை இச்சொல்லுக்கு இணையான வேறு சொற்களை கண்டறிக. அதாவது தலை என்பதற்கான வேறு சொற்களை கேட்குறாங்க.
கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? தலை, அதாவது முதன்மை, சிரசு எல்லாமே தலைக்கு வரக்கூடிய சொற்கள் தான். எண்பத்தி மூன்றாவது கேள்வி, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். சூரியன், இதுக்கான பல சொற்களை கேட்குறாங்க. சூரியனுக்கான பல சொற்களை கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? ஏதான் ஆன்சர். கதிரவன், ஆதவன், பகலவன், ஞாயிறு எல்லாம் வரும். மற்ற என்ன தவறுனா, இங்கே பாருங்கள் திங்கள் கொடுத்துருக்காங்க, ஸோ அதனால் தப்பு. இங்கே பாருங்கள் சந்திரன் கொடுத்துருக்காங்க, அதனால் தப்பு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கடல் அப்படிலாம் கொடுத்துருக்காங்க, தப்பு. எண்பத்தி நான்காவது கேள்வி, ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. இந்த அலைனா என்ன, இந்த அலைனா என்ன, அதுக்கான வேறுபாடை கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? இந்த அலை என்பது கடல் அலையை குறிக்கும், இந்த அலை என்பது வரவழைத்தலை குறிக்கும். எண்பத்தி ஐந்தாவது கேள்வி, ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. இந்த ஆணினா என்ன, இந்த ஆணினா என்ன, இதுக்கான வேறுபாடை கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? இந்த ஆணி என்பது எழுத்தாணியை குறிக்கும், இந்த ஆணி என்பது ஆணி மாதத்தை குறிக்கும். எண்பத்தி ஆறாவது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லில் சரியான இணையை தேர்ந்தெடு. அதாவது தேர்ந்தெடுன்னு போட்டிருக்கணும், தேர்ந்தெடுன்னு போட்டிருக்காங்க. சரியான இணையை தேர்ந்தெடுக்க சொல்கிறாங்க. எது சரியான இணையோட வந்திருக்கு கண்டுபிடிங்க பார்க்கலாம். விடையை பார்க்கலாங்களா? இன்டலெக்சுவல் வாளர், இதுதான் கரெக்டு. எண்பத்தி ஏழாவது கேள்வி, இ காமர்ஸ் இணையான தமிழ் சொல் தருக. இ காமர்ஸ், இ காமர்ஸ்னா மின்னணு வணிகம். எண்பத்தி எட்டாவது கேள்வி, டெபிட் கார்டு என்பதன் இணையான தமிழ் சொல் என்ன? டெபிட் கார்டு, விடையை பார்க்கலாங்களா? பற்று அட்டை என்பது சரி. எண்பத்தி ஒன்பதாவது கேள்வி, மரபு பிழை நீக்கிய சொல்லை தேர்வு செய்க. கீழே வந்து நான்கு சொல் கொடுத்துருக்காங்க. எதில் மரபு பிழை இல்லைன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? புறா குணுகும் என்பது சரி. கிளி பேசும், மயில் அகவும், குயில் கூவும். தொண்ணூறாவது கேள்வி, சரியான மரபு சொல்லினை தேர்க. சப்பாத்தி கல்லியுடைய இலைய என்னன்னு அழைப்பாங்கன்னு கேட்குறாங்க. சப்பாத்தி கல்லி இருக்கு இல்லைங்களா, அதனுடைய இலையை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? சப்பாத்தி கல்லி மடல்னு சொல்லுவோம். இது வந்து டென்த்து புத்தகத்தில் இருக்குதுங்க. தொண்ணூற்றி ஒன்றாவது கேள்வி, சரியான மரபு சொல்லினை தேர்க. நாணல். நாணல் இதனுடைய இலையை நம்ம என்னன்னு சொல்லுவோங்க? நாணல் தோகைன்னு சொல்லுவோம். கரும்புக்கும் தோகை வரும், நாணலுக்கும் தோகை வரும். தொண்ணூற்றி இரண்டாவது கேள்வி, பொருந்தா சொல்லை கண்டறிதல். நற்றிணை, கலித்தொகை, பரிபாடல், மதுரை காஞ்சி. இதில் பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்காங்க. எது பொருந்தாதது?
வீடியோ பார்க்கலாங்களா? மதுரை காஞ்சி பொருந்தாது. ஏன்னா நற்றிணை, கலித்தொகை, பரிபாடல் எல்லாமே வந்து எட்டு தொகை நூலில் வரும். அடுத்தது தொண்ணூற்றி மூன்றாவது கேள்வி, பொருந்தாத சொல்லை கண்டறிதல். முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, பட்டினப்பாலை, திருக்குறள். இதில் பொருந்தாதுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? திருக்குறள் என்பது பொருந்தாதது. ஏன்னா திருக்குறள் வந்து பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் வரும். தொண்ணூற்றி நான்காவது கேள்வி, பொருந்தாத இணையை தேர்ந்தெழுதுக. கீழே வந்து நான்கு தொடர் கொடுத்துருக்காங்க. அதில் எது பொருந்தாததோ அதை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. பொருந்தாதது தான் கேட்குறாங்க. சரிங்களா? விடையை பார்க்கலாங்களா? விடை டி தான் பொருந்தாது. நண்பா படி என்பது விழிச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர் கிடையாது. சரிங்களா? வி விழித்தொடர்னு வரும்னு நினைக்கிறேன். அடுத்து தொண்ணூற்றி ஐந்தாவது கேள்வி, இளமை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிள் தான். விடை முதுமை. தொண்ணூற்றி ஆறாவது கேள்வி, எதிர்ச்சொல் எழுதுக. ஈதல். இதுக்கான எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. விடை ஏற்றல். தொண்ணூற்றி ஏழாவது கேள்வி, எதிர்ச்சொல் தருக. இரவலர். இதுக்கான எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. விடை புரவலர். தொண்ணூற்றி எட்டாவது கேள்வி, காடு கூட்டல் ஆறு என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். காடு கூட்டல் ஆறு, இதை நம்ம சேர்த்து எழுதணும். சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்கும்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? காட்டாறு என்பது சரி. தொண்ணூற்றி ஒன்பதாவது கேள்வி, அறிந்தது கூட்டல் அனைத்தும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இதை சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்கும்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? அறிந்தது அனைத்தும், இதுதான் ஆன்சர். நூறாவது கேள்வி கடைசி கேள்விங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஐம்பது கேள்வியை பார்த்துட்டோம். எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் வீடியோக்கு லைக் போட்டிங்களா? லைக் போடாத நண்பர்கள் லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, நூறாவது கேள்வியை பாருங்கள். எழுத்து கூட்டல் ஆணி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடையை பார்க்கலாங்களா? எழுத்து கூட்டல் ஆணி எழுத்தாணி. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் அடுத்த வீடியோக்கான லிங்க் வந்திருக்கும். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணி மறக்காமல் அந்த வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸாமுக்குள்ளே நிறைய வினாத்தாளை பார்த்து பயிற்சி எடுத்தீங்கன்னா எக்ஸாமில் உங்களுக்கு எல்லாமே எளிமையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.